வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஒரு 7 மணிக்கு மேல, 7, 7:30 மணி, 7:15 இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிக் பாஸ் வந்து எல்லாரையும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டப்போ இந்த பிக் பாஸ் வீடு எதற்கு மிகப்பெரிய பெயர் பெற்றது அப்படின்ன உடனே எல்லாரும் கூஸ் பம்ப்ஸ். ஆஹா, நம்மள ஏதாவது பாராட்ட போறாரு பிக் பாஸ், நம்மளாம் சூப்பரா விளையாடிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க எல்லாம் வந்து விளையாடுறதுக்கு தகுதியே கிடையாதுடா அப்படின்ட்டாரு. அதுல குறிப்பா கேப்டன் வந்து இதெல்லாம் கேட்காததுனால கேப்டன்ஷிப் பதவி பறிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னாரு. அது பறிக்கப்படுறதோட மட்டும் இல்ல, அவர் அந்த ரூமை விட்டு இம்மீடியட்டா காலி பண்ணணும். அதோட ஒரு பிபி ஹவுஸோட ஒரு ஹவுஸ்மேட் தான், வேற எதுவுமே கிடையாது. அதே போல அடுத்த வாரம் கேப்டனாக போட்டியிடுகிற தகுதியையும் அவர் இழந்து விட்டார் அப்படின்ட்டாரு. இது என்னடா ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா இருக்கு அப்படிங்கிறீங்களா? அப்படிதாங்க அவர் சொன்னாரு. துஷாரை வந்து உனக்கு தகுதியே இல்லடான்னு சொல்லாம சொல்லிட்டாரு. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஸோ துஷாரோட கேப்டன்ஷிப் வாழ்க்கை இன்னும் ஒரு நாள் தாங்க இருக்கு. நாளைக்கு கேப்டன்சி டாஸ்க் நடக்கும், அதுக்குள்ள முடிச்சு விட்டீங்களப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு ட்விஸ்ட் தான். அதாவது அவர் ரொம்ப லேசியா இருந்தாரு. அதாவது நீங்க என்னன்னா, அரோரா வந்து பக்கத்துல உட்காந்துட்டு பேசுறாங்க இல்லையா, அவங்களே ஸ்லோவா பேசுறாங்க, மைக்கை இறக்கி போட்டுட்டு அவங்கள்ட்ட. அதுதான் அங்க பிரச்சனை. அவரே வந்து மைக்கை நிறைய இடங்கள்ல வந்து கழட்டி போட்டுறாரு அப்படிங்கிறது பெரிய குற்றச்சாட்டு. ஸோ இதுக்கு மேலேயும் இதை பொறுத்துக்கிறோமா அப்படிங்கிறது தான் அங்க பெரிய தலைவலி. ஸோ துஷார் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அது அப்படிங்கிறது தான். Welcome Hemalatha ma'am, welcome Hameed, welcome Vicky. Sorry, கொஞ்சம் வெளில போயிட்டேன். 8 மணிக்கு ஆரம்பிச்சிடலான்னு பார்த்தேன். சரி, இருந்தாலும் உங்களுக்கு இந்த 25 நிமிஷத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாமே நான் ஆரம்பிச்சிட்டேன். வந்தா நமக்கு இருக்கிற வேலையை பார்க்க முடியலங்க, அதனால தான். வேற என்ன அப்புறம்? எஸ் ஹமீத் வாங்க, வில்கி வாங்க வாங்க. இல்லை நம்ம இது பஞ்சாயத்துல பேசினா பஞ்சாயத்துல ஒரு 11:15 பேசிடலாம். நான் வேணா பேசி முடிச்சு விடுறேன். ஏன்னா ஹமீத் கரெக்டா ஏகப்பட்ட விஷயங்கள் போயிருக்கு போல இருக்கு. ஸோ துஷார் வந்து கலங்கி ஒரு மாதிரி அந்த இதுல போய் அழுதுட்டு இருந்தார் போல இருக்கு. அப்ப நம்ம சபரி போய் ஆறுதல் சொன்னாரு. எல்லாருமே ஆறுதல் சொன்னாங்க. இல்லை அவனுக்கு அழுவுறதுக்கு டைம் கொடுங்க, அவன் வந்து முதல்ல அதை யோசிக்கட்டும், எது தப்பு எது சரின்னு அவன் யோசிக்கட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. அதன்படி அவரை கொஞ்சம் அப்படியே விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். First time the category of Gana Vinod useful for platform. ஆமாங்க, கானா வினோத் சூப்பரா பண்றாருங்க. அவரோட இது இதுல எடுத்தது கூட அவர் பேர் சொல்லும்படி வச்சிருக்காரு.
வணக்
அதை பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சொல்லுங்க ஹமீத், சொல்லுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஹலோ, எப்படி சார் போகுது லைவு?
லைவா இப்ப ஏதோ இது ஸ்பான்சர் கேம் வச்சிருக்கானுங்க போல இருக்கு. இன்னைக்குதான் ஆரம்பிச்சிருக்கானுங்க.
ஸ்பான்சர் கேமா?
ஆமா ஆமா
என்ன சார் துஷாரை போட்டு வெளுத்து புட்டா போல நம்ம புள்ள, என்ன செய்யறது துஷாரை?
ஆமா.
அதுவும் வச்சு அவர் ஏதோ சொல்லி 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 அடிச்சார் அவரை.
அதான்
துஷாரை மட்டும் சொல்லி சொல்லி அடிச்சார். நீங்க கேப்டன், நீங்களே அந்த மைக்கை போட்டு போட்டு ஆஃப் பண்ணாக்கா என்ன செய்வாங்க? அது அவர் குத்துக்கம் உள்ள.
அது ஆஃப் பண்ணிட்டு பேசினாராம நிறைய இடத்துல அப்படின்றது எனக்கு தெரியல.
ம். ஆம்.
அது
காலைல வந்துச்சுல சார், அதுக்கு அடுத்த செகண்டே நான் லைவ்ல பார்த்தா பிபி டீம் முடிச்சிட்டாங்க. அங்கே உட்காந்து நடந்துட்டு இருக்கும் போது இவங்க அரோரா மட்டும் மைக் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. அது பிபி அப்பயே வார்ன் பண்ணாரு, மைக் ஆன் பண்ணுங்க அரோரா ஆன் துஷாருன்னு. ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணாங்க. ஈவினிங்லாம் அதே மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கே புடிச்சிட்டாரு பிபி, எந்த கோத்தம் இருந்தா தெரியல சார்.
ம், ம்.
லிவிங் ஏரியாவுக்கு வான் கூட்டாக்கா வருவாங்களா சார்? இந்த கண்டஸ்டன்ட் வராம இருப்பாங்களா?
எல்லாம் ரொம்ப லேசியா இருக்காங்கல்ல.
வந்ததே ஒரு நாலஞ்சு பேர். நாலஞ்சு பேர் யாருன்னு கூட நான் தெளிவா பார்க்கல. அவருக்கு மட்டும் பிபி பாராட்டிட்டு போயிட்டாரு. நீங்களான்னு இருக்குங்க இவனெல்லாம் யார் அந்த அஞ்சு பேர்?
அதான் அதான்.
நான் தெளிவா பார்க்கல சார். யார் அந்த அஞ்சு பேரு?
அதான் வியானா, சுபி, அதான் ஒரு 4, 5 பேர் பேரை சொன்னார் அவரு.
சுபிக்ஷாவா?
ஆ.
அப்ப டீலக்ஸ் ரூம்லலாம் வந்துட்டாங்க அஞ்சாறு பேரு.
அங்க போய் உட்காந்துட்டு இருக்காங்க பாவம்.
பாவம் சார் அந்த மனுஷன் யோசிச்சிருப்பாரு.
இவன் குளிச்சுட்டு வந்து லேட்டா தாங்க வந்தான் இவனே. அவன் பேர் என்ன, துஷாரு.
இன்னைக்கு எபிசோடு மட்டமா இருக்கும் சார், அவ்வளோதான். எபிசோடு போட்டு புதைச்சிடலாம். போன வீக்காச்சும் பரவாயில்ல சார், நல்லா கண்டென்ட் இருந்துச்சு, சண்டை போற பார்த்தோம். இந்த இது வெறும் இதாவே போயிட்டு இருக்கு.
ம்.
இந்த வீக் ஆனா டாஸ்க்குன்னு வச்சாங்க, ஒரு இதுவும் புரியல, முடிச்சிட்டாங்க, அழிச்சிட்டாங்க அந்த டாஸ்க்கே இவனு.
ம்.
சார் இதுல வேற இப்போ ஊர்கொல்லி கேங்ல இன்னொருத்தர் சேர்ந்துருக்காரு, பார்த்தாங்களா?
யாரு?
கமாருதீன் தலைவன் திடுக்குன்னு வந்து என்ட்ரி கொடுத்தாரு.
ஆமாமா, அவங்களோட அதான் இவங்க பார்வதியோட எல்லாம் பயங்கர ஜாலியா பேசிட்டு இருக்காரு.
திவாகர் சொல்றாரு அவரு லைவ்ல, நான் பார்வால தான் திவாகர் கிட்ட பேசவே ஆரம்பிச்சேன், அதனால எங்களுக்குள்ள ஒரு சிங்க் இருக்கு, அதனால தான் நாங்க நானும் அப்சர்வேஷன் பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்கு போக வாய்ப்பு உள்ளது ரம்யான்னு சொல்றாரு. ரம்யான்னு சார். ரம்யா என்ன ஃபேக் ஆச்சு ஆக்டிங் பண்றாங்களா? உளுந்து உளுந்து அப்படித்தான் சொல்லிட்டு இருக்காங்க உள்ள உள்ள கண்டஸ்டன்ட்லாம். பாரு திவாகர்லாம் அப்படி சொல்றாங்க.
எப்படி சொல்லி?
அங்க ரம்யா தொப்பு தொப்புன்னு கீழே விழுவாங்க சார் அடிக்கடி. அது அவங்க ஏதோ அவங்க மேல ஏதோ நாமினேஷன்ல வரக்கூடாதுன்னு இவங்கெல்லாம் ஓட் பண்ணக்கூடாது பண்றாங்களா? அது உண்மையா பொய்யா சார்?
எனக்கு தெரிஞ்சு அப்படிலாம் ஒன்றும் தெரியலங்க.
அதுக்குன்னு இவங்க எத்தனை வாட்டி பொத்து பொத்துன்னு விழுவாங்களா? அந்த உளுந்த போதும் இவங்க சுயநலம் இந்த மாதிரி தெரியல. இவங்க ஆனா இந்த பார்வதி திவாகர் கொஞ்சம் ஆக்டிங் சொல்றாங்க. அதான் நான் உங்கள்கிட்ட கேட்டேன், பார்த்தாங்களா அவங்க எல்லாரும் பேசுனாங்களான்னு.
இல்ல ஆக்டிங்லாம் இல்ல. அது எனக்கு தெரிஞ்சு ரியலா விழுந்த மாதிரி தான். அதாவது நீங்க சும்மா ஒரு வீடியோ கட் பண்ணி போட்டு அவங்க ஆக்டிங் பண்றாங்க அப்படின்னு சும்மா ஏதாவது கதை விட்டு உட்காந்துருப்பாங்க. அதெல்லாம் தப்புங்க.
இல்ல இல்ல சார், நான் இதை லைவ்ல பார்த்தேன். லைவ்ல திவாகரும் அவங்க பேர் என்ன பார்வதி பேசிட்டு இருந்தாங்க. இது லைவ்ல நான் பார்த்தது. நான் ஈவினிங் கிட்ட டாஸ்க்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மூணு பேரும் அங்க ஆஃப்லைன் பேசிட்டு இருக்கும்போது நடுவில் ரம்யா வச்சுட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ.
ரம்யா அங்க இவங்க கூட விளையாட்டு இருந்தாங்க, டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க.
அப்போ வந்து பார்வதி கரெக்டா சொன்னாங்க, இவ உள்ள வந்து வியானா கிட்ட நேத்து நான் அவ்வளவு மைக்கு போட்டு விழுந்ததுக்கும் இவங்க என்னன்னா இன்னைக்கு இந்த டாஸ்க்ல இப்படி போட்டு தாக்குனாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
அப்படி சொல்ற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு திவாகர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க பார்வதி.
இல்ல, பார்வதி பேசுறதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. அது அது ஏற்கனவே ஏடாகூடம் அது. எல்லாரையும் போட்டு தாக்குறது தானே அவங்க வேலையே.
தான் விஷம் சொல்லும், ஆனா மத்தவங்கள விஷம் சொன்னா அது வலிக்கும்.
ம். பார்வதி சொல்றதெல்லாம் ஒரு விஷயமாங்க. பார்வதிலாம் வேஸ்ட் மேட்டர் அது.
பட் this time அந்த மாதிரி யாருமே இல்லை. BB8 எப்படி இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சு. Soundarya, Jacqueline, Muthukumar steal the show, deserve the title last season. ஆமா விக்கி சார், இப்பதான் ரொம்ப மிஸ் பண்றேன் இந்த சீசன். ஆனா ஏன்னா அந்த சீசன்ல லைவ் கொஞ்சம் எங்கேஜிங்கா இருக்கும் ஓரளவுக்கு.
ம். ம்.
சௌந்தர்யா ஓரளவுக்கு சுத்தி சுத்தி வருவாங்க. முத்துக்கு அப்புறம் பாயிண்டா பேசிட்டு இருப்பாங்க.
ஆமா.
ஜாக்லின் இப்ப கேம் பிளான் போட்டுட்டு இருப்பாங்க. ஆளுக்கு ஆள் ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க சுறுசுறுப்பா. இவனுங்கள மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க.
ம்.
காசிப் பேசிக்கிட்டு பேசுவாங்க தான், அதுக்கு இவனுங்க மாதிரி 24 மணி நேரம் பேச மாட்டாங்க.
ம். போன சீசன் வந்து நான் கொஞ்சம் நல்லா இருந்த மாரி இருக்குது. இத பார்க்கும்போது.
என்ன செய்யறது, வருஷம் வருஷம் சீசன் அப்படித்தான் வருது.
ம்.
வீட்டுல கேங் இல்லாம ப்ளே பண்றது யாரு? யாருன்னே சொல்ல முடியாதுங்க. எல்லாம் ப்ளே பண்றாங்க. கூட்டணி போட்டுதான்.
எல்லாரும் ஒரு ஒரு குரூப்ல இருக்காங்க. யாருமே கிடையாது. தனியா கிடையாது. ஆமா.
என்ன கேட்டாக்கா யார சொல்றது, யாருமே இல்ல. அன்பு கேங்ல கிட்டத்தட்ட நிறைய பேர் இருக்காங்க. ஊர்க்கழுவி கேங்ல நிறைய பேர் இருக்காங்க. சூப்பர் டிலக்ஸும் ஒண்ணு இருக்கு.
சூப்பர் டீலக்ஸ் சூப்பர் டீலக்ஸ் வந்து அந்த குழு மாறிக்கிட்டே இருக்கு. இப்ப பார்வதி இவங்களும் வந்து அவங்களோட சேர்ந்து விளையாடுறாங்க. மாத்தி மாத்தி. அ.
இதுல வேற இவங்க இந்த வீக் கன்ஃபார்மா, அடுத்த வீக்குக்கு ரம்யா சுபிக்ஷா அனுப்பலாம்னு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இவங்களே நெக்ஸ்ட் வீக் இருப்பாங்களான்னு தெரியல. ஸ்வாப் ஆகி தான் ஆகணும். அது அவங்க முடிவு தானே சார் ஸ்வாப் ஆகுறதெல்லாம். யார எனக்கு தெரிஞ்சு 5 பேரும் ஸ்வாப் தானே சார் ஆகணும். 5 பேரு இல்ல 5 பேர் நாமினேஷன்ல வருவாங்களா?
ஆமா. 5 பேர் ஸ்வாப்ன்னு நெனைக்கிறேன்.
ஏதோ 5 பேர் ஆனா கன்ஃபார்ம் நாமினேஷன் வந்துதான் ஆகும்னு சொல்றாங்க.
ம்.
இன்னைக்கு கெஸ்ட் இன்னும் 2 டேஸ் இருக்கு சார் வீக்கெண்டுக்கு வேற. ஃப்ரைடே என்னென்ன பண்றாங்களோ, என்ன செய்யறது? கேப்டன்சி டாஸ்க்ல துஷார் விட்டு தூக்கிட்டாங்க சார் நீ சொன்ன மாதிரி. நெக்ஸ்ட் வீக் அந்த கேப்டன்சி டாஸ்க்ல
ம். ம்.
விக்கி என்ன 2 டிவைஸ்ல வர?
ரெண்டு சார் இருக்குங்களா சார்?
விக்கி. ஆ.
இருக்காங்களா சார் அவங்க? விக்கி சார்.
விக்கி இருக்காரு, இருக்காரு, இருக்காரு. என்ன விக்கி? எப்படி போயிட்டு இருக்கு?
ஹாய் சார். லைவ் எப்படி இருக்கு?
என்ன துஷார தூக்கிட்டாங்களே? அதுக்காகவே அவர கேப்டன் ஆக்குன மாரி இருக்கு.
சார்? கேக்குதா?
தூக்கிட்டாங்க தூக்கிட்டாங்க.
ஆ இல்ல இவன துஷார வந்து தூக்கிட்டாங்கன்னேன். வேற ஒண்ணும் சொல்லல.
லைவ் எப்படி இருக்கு எல்லாம் பாக்குறீங்களா?
பாக்க லைக்க போடுங்கப்பா, லைக்க போடுங்க. ஆ.
கமாருதன் வெற்றி
லைவ் எப்படி இருக்கு எல்லாம் பாக்குறீங்களா?
பேசு வரேன்.
லைவ் ஏதோ ஸ்பான்சர் டாஸ்க் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க டிசி சார். நான் பார்க்காம இங்க இந்த சைடு வந்துட்டேன்.
நான் லாஸ்ட் சீசன் 16 16 ஹவர்ஸ் லைவ் கொண்டு பார்ப்பேன். இப்போ வெளியே போகவே மனசு வராது. ஆனா இந்த சீசன் போக உள்ளே போக முடியல. போக 10 நிமிஷமான வெளியே வந்துடுது. எபிசோடுக்கும் நான் ஒழுங்கா பாக்கறது இல்ல.
எபிசோட் நான் இந்த வீக்கு பார்க்கல சார். 24 லெவலும் முடிச்சுக்கிட்டேன். அது ஒரு ஆள் பார்க்கறதா கட் பண்ணி கட் பண்ணி போறாங்க. இவனுங்களும் புதுசாக தான் செய்ய மாட்டேங்கிறானு விட்டுட்டு அந்த இதை.
இதான் நான் எதுவுமே பார்க்காம வந்து பேசிட்டு இருக்கிறேன் எல்லா லைவ்லயும்.
இவனுங்க எந்திரிக்காதே 11 மணிக்கு சூப்பர் டிலக்ஸ். இதெல்லாம் என்னத்த சொல்றது அவனை வச்சுக்கிட்டு. அவனை மண்டையில அடிச்சு யாராவது நீங்க லேட்டா தூங்கினாலும் அது பவர் யூஸ் பண்ற கிடையாது. அவங்கள சீக்கிரமா அவங்களுக்கு முன்னாடி நீங்க எந்திரிச்சு அவங்களை எழுப்பிட்டா தான் அந்த பவர் யூஸ் பண்ண முடியும்னு அவங்களை யாராச்சும் புரிய வைக்கணும் சார். அவங்களுக்குலாம்
இல்ல
பவர் ஆனாம தான் யூஸ் பண்றாங்க.
லாஸ்ட் டைம் கேம் விளையாடுறதுக்குன்னு 3 பேர் இருந்தாங்க. முத்துக்குமரன், சவுந்தர்யா, ஜாக்லின் 3 பேர்ல யார் டைட்டில் வின் பண்ணாலும் டிசர்வ் மாதிரி இருந்துச்சு. இந்த சீசன் அந்த மாதிரி யாருமே சொல்ல முடியல, ஒருத்தருக்கும் சொல்ல முடியல.
எனக்கு தெரிஞ்சு வேர்ல்டு கார்டு தான் தூக்குன்னு தோணுது.
இல்ல இருக்காங்க. பட் ஒரு 3, 4 வாரம் போனா தானே சொல்ல முடியும். இப்பயே எப்படிங்க சொல்ல முடியும்?
இல்ல சார், லாஸ்ட் சீசன் ஒரு ஃபர்ஸ்ட் 2 வீக்லேயே தெரிஞ்சிருச்சுல.
அது உண்மைதான். டைட்டில்
ம்.
இப்ப எல்லாம் ஃபர்ஸ்ட் 2 வீக்லயே தெரிஞ்சிருச்சுலங்கிற யார் யார் கண்டென்ட் கொடுப்ப எல்லாமே.
10 வீக்கா
ம்.
ஏங்க தேர்ட் வீக்ல தான் முத்துவே தெரிஞ்சாரு. அந்த 16க்கு 16 சொன்னது தான் முத்துவே வெளி வந்தாரு. அதுக்கு முன்னாடி எல்லாம் குரூப்பிசம் போட்டிருந்தாரு.
இல்லங்க
ஞாபகம் இருக்கா இல்லையா? ஞாபகம் இருக்கா இல்ல? நல்லா ஞாபகம் இருக்கு.
சொல்றேன்னா எப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் வீக்கே ஜாக்லினை
இருங்க இருங்க நான் இருங்க சார்.
சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சார் வந்து சௌந்தர்யா சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த சீசன் அப்படி யாரை சப்போர்ட் பண்றதுன்னு தெரியலங்கிறேன். அந்த மாதிரி சொல்றேன்.
சார் நல்லா ஞாபகம் இருக்கு. செகண்ட் வீக்கு முத்து அந்த அது பேர் என்ன நாமினேஷனை பேன் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஒரு டிராமா ஒண்ணு ஆமாமா.
முத்துவது டிராமான் பண்ணாங்க.
அந்த கலைஞர் கலைஞர் கதைவாசனம் ஒண்ணு பண்ணாரு. அதுல தான் பேர் கிடைச்சது அவருக்கு. ஆமா.
ம்.
அது வேற சார். தேர்ட் வீக் நடந்தது. நான் அதுக்கு முன்னாடி வீக் குரூப் விஷயம் பண்ணாங்க. நாமினேஷன்ல உட்காந்துக்கிட்டு பிளான் போட்டாங்களா பாய்ஸ் டீம். அதை விட விஜேஸ் போட்டு
ஆமாமா.
ஓ, தெரியும் தெரியும்.
அடிச்சாரு இந்த மாதிரி பண்றாங்கன்னு.
இல்ல அதுதான் நான் வந்து முத்துவ வந்து எனக்கு முத்துக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னேன்.
பாய்ஸ் டீம்ல
அந்த இஷ்யூக்கு தான். ஆமாமா.
பாய்ஸ் டீம்ல எல்லாரும்
ஜாக்லின
முத்துவ எனக்கு பிடிக்கும்.
ஜாக்லினை ஒரு நாள் எடுத்து.
பட் இந்த இஷ்யூல நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஆ.
அதுக்கப்புறம் தான் முத்துவ தெரிய ஆரம்பிச்சாரு. தேர்ட் வீக்ல தான். தேர்ட் வீக்ல தொடர்ந்தவரு நடுவில் பிரேக் ஆனாரு. அதுக்கப்புறம் டிடிஎஃப் வந்து ஆனாரு, டைட்டில் ஆயிட்டாரு. இந்த சீசன் அப்படியே யாருமே தெரியல எனக்கு என்னன்னா.
இல்ல நான் சொல்றேன், அதான் லாஸ்ட் சீசன் இந்த 3 பேருமே டைட்டில் ரிசர்வ் மாதிரி தான் இருந்துச்சு.
ம்.
இந்த சீசன் அந்த மாதிரி யாராச்சும் இருக்கிறாங்களான்னு கேக்குறேன்.
இந்த சீசன் அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. இப்போ சில பேரு 12 மணிக்கு ஆனா மட்டும் லைவை பார்க்க ஸ்டார்ட் பண்றாங்க.
<laughs>
அந்த மாதிரி மாறிடுச்சு இப்ப காலம். எல்லாம் மார்னிங் பார்த்து நைட்டு தூங்குவாங்க. இப்ப எல்லாரும் 12 மணிக்கு மேல தான் கண்டென்ட் வருதான், அதை பார்த்துட்டு இருக்காங்க ஆளுக்கு ஆளு.
கன்டென்ட் வரல. நீங்க வேற.
அதுதான் கண்டென்ட் இவங்களை பொறுத்த வரைக்கும்.
அததான் அதுக்காக பாக்குற ஒரு கூட்டம் இருக்கத்தானே செய்யுது. ஆமா.
நீங்க வேற சார், இன்ஸ்டா திறந்தாதான் வருது. இவனுங்க பண்ற அட்டூழியம் வேற தாங்கல. இந்த லட்சணத்துல தலை வெடிக்குது. பிபி லைவும் பார்க்க முடியல. உள்ள வந்தா வாட்டர் மலம் வந்து பொழக்கிறான். வாட்டர் மலனுக்கு தான் மைசா போட்டுன்னு வருது. இவரு என்னன்னா பின்னாடி காசிப் பேசிட்டே திரியிறாரு. வாட்டர் மலன் இல்லைனா தலைலாம் வெடிக்குது சார் எனக்கு.
வாட்டர்மெலன் எரோரா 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 கூட ஓடிட்டு இருக்காரே.
நீங்க வேற இன்னைக்கு வாட்டர் மலன் நான் வருத்தப்பட்டுட்டு இருக்காரு
பார்வதி வேற ஏத்தி விடுது. நீ அவர கல்யாணம் பண்ணிக்கோ. உங்க போடி ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்குங்குது. அம்மா ஒரு அளவு இல்லையாம்மா உனக்கு?
சார். அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அதுக்கு அரோரா என்ன சொல்லிருக்குன்னு தெரியுமா? நான் உன்னோட ஒரு வயசு மூத்த பொண்ணு, என் வீட்டுல சம்மதிக்க மாட்டாங்க, போன் அனுப்பிச்சு விட்டாங்க சார் ஈவினிங்ல. அவரு அந்த மனுஷன் உண்மையை நம்பிட்டாரான்னு தெரியல, கல்லு மாரி உட்காந்து கிடக்குற பேசாம கொள்ளாம ஒரு அரை மணி நேரம் கிட்ட.
அப்படியா?
அதுக்கப்புறம் தான் வெளியே வந்தாரு.
இல்ல அப்படி பார்த்தா துஷார் 20 வயசு பையன், அவன் லவ் ப்ரொபோஸ் பண்றாங்க.
அது சும்மா சொல்லியிருக்காங்க, நான் அவங்களோட ஒரு வயசு மூத்தவனு. அதுக்கு வாட்டர் மலன் பிடிக்க முடியல. அதுக்குன்னு குமரி குமரி வேஜா பார்த்த சொல்லி சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. பாரு எப்படியாச்சும் சேர்த்து வைப்பாரு, பாரு எப்படியாச்சும் சேர்த்து வைப்பாருன்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த மனுஷன் இதெல்லாம் குறைஞ்சா நல்லா ஓட்டு வாய்ப்பு இருக்கு.
அவர் தேவையில்லாம இல்ல, இல்ல. அவர் ஒழுங்கா கன்டென்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப துஷாரு, அரோரா, அந்த எஃப்ஜே, ஆதிரைக்கெல்லாம் கெட்ட பேரு. இப்ப இவரும் அதுல அந்த கிளப்ல சேர போறாருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஆயிடுச்சு. யார் சார்?
இவர் சொல்றேன் நம்ம திவாகர்.
இல்ல இல்ல சார், இவரு எனக்கு தெரிஞ்சு ஒரு அளவுக்கு சும்மா ஃபன்னுக்கு எடுக்கிறதா தோணுது. மற்ற டைம்லாம் பாருங்க வேல்டான பாயிண்ட் பேசுவாரு. ஆனா அந்த மனுஷன் அடிக்கடி பின்னாடி பேசுறாரு, வேற ஒண்ணும் இல்ல.
ம். ஆமா, நெறைய பின்னாடி பேசுறாங்க.
அதுவும் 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 விஜே
இவங்கள அவங்கள குறை சொல்றது அது ஆமா அதுதான். அதுவே நெகட்டிவா முடியும் ஆக்சுவலா. நெகட்டிவா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது என்ன அவர் செய்யற கண்டென்ட் பாசிட்டிவிட்டியோட விஜே பாரு ரொம்ப பண்றாங்க அவங்களோட மோசமா.
சார் எனக்கு தெரிஞ்சு திவாகர் என்ன ஒரு கேமும் விளையாடாம டைட்டில் வின் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அவர்னால கேம் விளையாட முடியாது. ஒரு கால் வேற இத ஊனமா இருக்கும்.
ஏங்க
ஆமாமா.
அவர் ஊனம் இல்லைங்க, ஏதோ இஷ்யூ சொன்னாங்க அந்த காலு. அது கூட கமாருதீன் சொன்னா கூட அது ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு நடுவுல. அரோரா கூட வந்து பேசிட்டு இருந்தாங்க சாரின்னு சொல்லிட்டு லைவ்லலாம்.
அதான் அவர் எந்த ஒரு கேமும் விளையாடாம டைட்டில் வின் பண்ண போறாரு.
அந்த
இந்த மாதிரி யாருமே சீசன்ல வின் பண்ணது இல்ல.
இல்ல இல்ல, வைல்டு கார்டை வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த வைல்டு கார்டு உருப்படியா போனாக்கா திவாகர் கொஞ்சம் கஷ்டம். போன சீசன் மாதிரி வைல்டு கார்டு போனாங்க, பிபிஏ பார்க்காம போனா அவ்வளவுதான், நல்லா போயிடும். கன்ஃபார்ம் டைட்டில் வந்து திவாகர் பேர் எழுதி வச்சிருவாங்க.
இல்ல லாஸ்ட் சீசனுக்கு வைல்டு கார்டு நல்லா இருந்தாங்க. இவ ரயானுக்கு ஃபைனல்ல வந்தான்ல வைல்டு கார்டா வந்து.
ரயான் ஒரு ஆள் வச்சு என்ன செய்யறது? அவர் என்ன டிடி பவர் தான் பிளாஸ்ட் ஆனாரு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாரு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும்.
இல்ல ஹமீத், ஹமீத், ஹமீத் ஒரே நிமிஷம்.
அதுக்கு முன்னே அந்த கேங் கூட சுத்திட்டு இருந்து அந்த ஓட்டை வாங்கிட்டு
ஒரு நிமிஷம். இல்ல, இல்ல.
Okay sir.
இருந்தாரு.
வைல்ட் கார்ட்ல வர்ற கண்டஸ்டன்ட் எல்லாம் பார்த்தா, நம்ம திவாகர்லாம் ஓரம் கட்டிடுவாங்க. நீங்க வேற. அதனால எதுவும் நீங்க இப்போதைக்கு சொல்லாதீங்க. எனக்கே பயமா இருக்கு. நான் பேரே சொல்லாம இருக்கேன். கன்ஃபர்மேஷன் எனக்கு வந்துருச்சு.
ஏன் சார்?
இருந்தாலும் வாய் திறக்காம உட்கார்ந்துருக்கேன்னா பாருங்க.
ஏன்
சார் எனக்கு இது மட்டும் சொல்லுங்க சார், வைல்டு கார்டு இது மட்டும்
வைல்டு கார்டுல மொக்கையா?
வைல்ட் கார்ட்ல இனிமே அசர வைக்கிற மாதிரி கண்டஸ்டன்ட் ஒரு 4, 5 பேர் வராங்க.
சொல்லுங்க சார். வைல்டு கார்டு இது மட்டும் ஒரே ஒரு
6 பேர் மொத்தம்.
திருச்சி சாதனாவா?
இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லுங்க
திருச்சி சாதனா, திருச்சி சாதனாவா சார்?
ஆ. அதெல்லாம் நெறைய பேர் இருக்காங்க. நெறைய பேர் இருக்காங்க. அவங்க மட்டும் இல்ல. இன்னும் தரமான சம்பவங்கள் பண்ற ஆட்கள்லாம் வந்து இறங்குறாங்க.
ஐயோ சார், நான் வைல்டு கார்டுல வந்தா தெரிஞ்சு நான் பிபி நிப்பாட்டிட்டு இந்த பக்கமே வரமாட்டேன். தலை குனிஞ்சு போயிடுவேன் எங்கேயாச்சும். முடியாது அவங்களாம் வந்தா.
டேய் யார்றா நீ? என்னடா பேசுற? இங்க வாடா அப்படிங்கிறது. ஐய்யய்யோ!
சார்.
சார் என்ன சார் லிஸ்ட்
சீரியல் ஆர்டிஸ்ட் யாராச்சும் வராங்களா சார்? சீரியல் ஆர்டிஸ்ட் யாராச்சும் வராங்களா வைல்டு கார்டுல?
சார்?
ஒரே ஒருத்தர் வராருங்க. ஒரே ஒருத்தர் வராரு.
வினோத் பாபா
அதே மாதிரிதான். அவள்தான் மீடியெல்லாம் காமனு சொல்லி இந்த மாதிரி இறக்குவானுங்க.
சார்.
காமனு சொல்லி திவாகர், அரோரா, ரம்யா அஜய் இவங்களாம் அவங்க காமனர்.
அரோராலாம் காமனரே கிடையாது. அரோரா காமனர் கிடையாது சார். அவங்க ஒரு மாடல்.
இல்ல இவங்கெல்லாம் அந்த கேட்டகரியில போட்டு வச்சிருக்கானுங்க.
அதெல்லாம் சோசியல் மீடியா.
காமனு சொல்லி இறக்குறன்னு எல்லாத்தையும் இறக்கி விட்டுருக்காங்க.
காமனர் லிஸ்ட் சேர்த்தாக்கா திவாகர் கூட சேர்க்க கூடாது, ரம்யா சேர்க்கலாம். அதுக்கப்புறம் வேற யாரு இருக்கா? கலையரசன் சார். கலையரசனும் கான்ட்ரவர்சி வந்தவர். எனக்கு தெரிஞ்சு காமனர்னா ரெண்டு பேர் தான் தோணுது. யாரு இன்னும் தெரியல. அவர் பேரு சுபிக்ஷா விலாகுங்க.
சுபிக்ஸா
சுபிக்ஷா மீனோ பொண்ணு விலாகு. நீங்க வேற.
இல்ல
காமனர்னா என்ன
இல்ல சுபிக்ஷாலாம் காமனர் தாங்க.
திவாகர் காமனர் கேட்டகரி தான். அவர் ஒரு திவாகர் வந்து பிசியோதெரபி இருங்க.
அவங்க
திவாகர் வந்து ஃபர்ஸ்ட் பிசியோதெரபி லாஸ்ட் 6 மந்த்தா தான் வீடியோ போட்டுக்கிறாரு.
சரி சரி, நம்ம ஒரு 3 பேர் வச்சுக்கலாம்.
அவர் வீடியோ போடலங்க. இன்டர்வியூஸ் அட்டெண்ட் பண்றாருங்க. வீடியோலாம் போடலங்க அவரு.
இன்டர்வியூ அந்த மனுஷனை வாண்டடா.
வீடியோ போடுறனால தானே இன்டர்வியூ போறாங்க. அவரு அவனோட ப்ரொஃபஷன் என்ன? பிசியோதெரபி. அவள் தான்.
அவர் தன்னைத்தானே நடிப்பு அரக்கன்னு எடுத்த ஒரு தருணம் சார் அது. நீங்க வேற இன்டர்வியூல அவர் நடிப்பு அரக்கன் சொல்லி சொல்லி, ஆனா அந்த சேனல் வியூஸ் எல்லாம் பாத்துருக்காங்களா? 1 மில்லியன் 2 மில்லியன் இருக்கு அவர் போன இன்டர்வியூ எல்லாத்துலயும். நானும் யோசிச்சேன், இந்த மனுஷனை ட்ரோல் பண்ணவும் இருக்காங்க, ஓரளவுக்கு இது பண்ணவும் இருக்காங்கன்னு. ஆனா இப்ப பிபி வந்தா தெரியுது இந்த மனுஷன் எப்படி இருப்பாருன்னு.
இல்ல எனக்கு ஒரு டவுட், அவர் நல்லா படிச்சிருக்காரு, பிசியோதெரபி வேற, இந்த மாதிரி வீடியோ எல்லாம் போடுவாங்களான்னு கேக்குறேன். நடிப்பு அரக்கன்.
அவருக்கு
இல்லங்க, அவரு இல்ல மக்கள்கிட்ட ரீச் ஆகணுன்றதுக்காக பண்றாருங்க. அது வேணுட்டே பண்றாரு.
அது எப்படி சார், அவர் நம்ம மென்டல் இருந்தாலும் நல்லா பாயிண்ட் பாயிண்டா எடுத்து எடுத்து வச்சு பேசுறாரு.
இல்ல அதுதாங்க இப்ப பிக் பாஸ் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்குல்ல அவரு. அதனாலதான் பிக் பாஸ் வரைக்கும் வந்திருக்காரு. இல்லாட்டி எப்படி வருவாரு?
இப்போ அவரால் பாசிட்டிவ் ஸ்டேட் எடுத்தாக்கா முடியாது. இந்த நெகட்டிவ் கான்ட்ரவர்சியா இருந்தாக்கா உள்ள வர முடியும். ஏன்னா கான்ட்ரவர்சி ஆள் தான் பிபிக்கே தேவை. அதுக்குன்னு எல்லாத்தையும் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு 1 2 இது மாரி. எல்லா சீசன்லயும் 1 2 கிடக்கும். அதே மாதிரி இந்த சீசன்ல இவரு, அதுக்கப்புறம் வேற யாரும் தெரியல சார். திருச்சி சாதனம்லாம் வந்தா அவ்வளவுதான் சார், லைவை பார்க்க முடியாது சார். உண்மையா இப்ப திருச்சி சாதனம் வராங்களா? ஐயோ என்ன புலம்பு விட்டாங்களா சார். நீங்க சொல்லிட்டு போங்க சார், டிசி சார்.
இல்லங்க, இல்லங்க. நான் எதுவும் கன்ஃபர்மேஷன் இல்ல. கன்ஃபர்மேஷனா நான் சொல்ல மாட்டேன். ஆனா வராங்க.
அவங்க பேர் ஆனா லிஸ்ட்ல, அவங்க பேர் லிஸ்ட்ல இல்ல. ஆனா
எனக்கு தெரிஞ்சு சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் யாருமே வேண்டாம்.
ஆமா, ஷாக்கிங்.
கம்முன்னு சீரியல் ஆக்ட்ரஸே விட்டுட்டு போங்க. சீரியல் ஆர்டிஸ்ட் எப்பயும் விடுவானுங்களே, அந்த மாதிரியே விட்டு போனா வேலை முடிஞ்சுது. எதுக்கு அரியர்னு மழை பெய்த்துக்கிறான்னு தெரியல. எல்லா
நம்மளாம் ஒரு
ஆமா,
சீசனும் என்ன
காலத்துல
புலம்பிட்டு உட்கார்ந்துருப்பீங்க.
ஆமா சார், எல்லா சீசன்லயும் புலம்பில கிடந்தோம்.
இல்ல
இதுக்கு சார் ஞாபகம் இருக்கா? எல்லா சீசனும் புலம்பில கிடப்போம் நம்ம. வெறும் விஜய் டிவி ப்ராடக்டா இருக்கு, ப்ராடக்டா இருக்கு சொல்லி சொல்லியே இவனுங்க மனச குழப்பி இப்ப பார்த்தா எங்கடா விஜய் டிவி ப்ராடக்டா இருக்கடா, ப்ராடக்டா இருக்கடா, இவனுங்க செய்யற செயலாம் சரி இல்லடா, பிபி பேன் பண்ணிட்டு தோணுது இவனு பண்ற வேலை பார்த்தா.
கம்முன்னு அப்படியே விட்டு போங்க. எதுக்கு எல்லா சீசனும் என்ன பண்ணுவானுங்க, ஒரு 5 கண்டஸ்டன்ட் 16 கண்டஸ்டன்ட் சீரியல் ஆர்டிஸ்டா விடுவானுங்க. மீதி 3 பேர் 4 பேரை வெளியே இருந்து விடுவானுங்க. இந்த சீசன் அப்படியே தலையில.
போன வருஷம்லாம் போன வருஷம்லாம் முக்காவாசி பேர் விஜய் டிவி ப்ராடக்ட் தான். ஒரு 4-5 பேர் தான் இல்ல. ராணுவம் முத்துக்குமரன் சௌந்தரம் தான் 4-5 பேர் இல்ல, மீதி எல்லாமே விஜய் டிவி ப்ராடக்ட்.
முத்துக்குமரன் விஜய் டிவி ப்ராடக்ட் தான். தமிழ் பேச்சு உயிர் மூச்சுன்னு ஒரு இது எல்லாம் பண்ணியிருக்காரு.
அது தமிழ் அது ஒரு பண்ணாரா? நான் கலைஞர் டிவில பண்ணாருன்னு நினைச்சேன் அந்த இதை.
அது டிவி ப்ராடக்ட் அவரும் மஞ்சரியும்.
ஏன் பட்டிமன்றத்துல பேசினாங்களா அந்த இது?
ஆமா ஆமா, பட்டிமன்ற பேச்சாளர் யாருமே காணோம். முத்துக்குமரன், விக்ரமன் அந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க.
இந்த சீசன் நம்ம பட்டிமன்ற பேச்சாளர் வாட்டர் மன்னன் திவாகர் ஸ்டார் அறிவிக்கப்படும். ஏன்னா அந்த மனுஷன் 24 மணி நேரம் பேசிட்டே இருக்காரு.
இல்ல அவங்கள மாதிரி ஆளுங்க வந்தா கூட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் டாக் புடிச்சு பேசுவானுங்க. ஏதாச்சும் ஒண்ணு பேசிட்டே இருப்பானுங்க.
சார். ஆனா அவங்கள மாரி ஆள் இருந்தாக்கா இவங்கள மாரி டாஸ்க கொஞ்சம் விரைவா சொல்லி குடுப்பாங்க. அது எப்படி இது எப்படின்னு. போன சீசன்லாம் முத்துக்கு அப்படிதான் பண்ணிட்டு இருப்பாரு. சில டாஸ்க் புரியலன்னா அவர் சொல்லுவாரு, அதே மாதிரி தான் நடக்கும். இந்த சீசன் எப்படி போகுதுன்னு தெரியல, பாக்கலாம். போக போக நல்லா இருக்கும்னு ஒரு உள் இது சொல்லுது. இன்னொரு இது விஜே பாரு அக்கா இருக்கனால போகாதுன்னு சொல்லுது. ஏன் இந்த வீக் விஜே பாரு சார்?
ஆனா இவரு
சொல்லுங்க சார்.
விஜே பார்வதி ஒரு சில நேரம் நல்லா பேசுற மாரி தோணுது. ஒரு சில நேரம் அப்படியே ஊர்க்கிழவி மாரியே பேசிட்டு இருக்குது. அத நம்பவே முடிய மாட்டேங்குது.
சார் அவங்க கிட்ட இன்னொரு மிஸ்டேக் இருக்கு. விஜே பார்க்கு சின்னதா அடிபட்டா போதும், ஊரே கூப்பிட்டுருவாங்க.
நான் அதான் மதியமே
ஆமா.
அவனால கேம் விளையாட முடியாது.
சொன்னேனே சார்.
ஒரு அடி கூட படக்கூடாது. விஜே பாரு விளையாட பிக் பாஸ் வந்துருக்காங்களா, ஒரு அடி கூட படக்கூடாது.
ஆ.
அதுவும் கெமி, அவங்க பேர் என்ன, கெமிக்கெல்லாம் அடிபட்டா அவ்வளவுதான். இவ்வளவு இதை ஜஸ்ட் ஸ்போர்ட் மேன்ஷிப் சொல்லுவாங்க சார். நீ வியானா கூட அந்த அளவுக்கு உருண்டு பிறண்டு உருண்டு பிறண்டு விளையாண்டாங்க சார். ஆனா விஜே பாரு நான் பாக்கல. டிஃபன் பண்ற பேர்ல ஏ ஹேன்னு கத்துனாங்க. அதுக்கப்புறம் திவாகர் கிட்ட அடி வாங்கி இங்க போய் படுத்துட்டாங்க. திவாகர் ஒரே உத தான் அப்ப எங்க போயிட்டாங்க.
இல்ல போன வாரம் பண்ணாங்க பாருங்க, கை லைட்டா பட்டுருச்சாட்டுக்கு எங்கேயோ கெமியுமே கெமி வச்சுட்டாங்களாட்டுக்குது.
ம்.
அதுக்கு 2 நாளா கைய உடச்சிட்டா கைய உடச்சிட்டான்னு எப்பா.
நீங்க வேற சார், நேத்து வேற இப்படி கையை தூக்கி திவாகர் இங்க பாருங்க எனக்கு இன்ன வரைக்கும் வலிக்குது அவ புடிச்சது அந்த அளவுக்கு எனக்கு பிசிக்கல் இது பண்ணிருக்கா சொல்றாங்க. ஏங்க டாஸ்க்னா இந்த மாதிரி தாங்க ஆகும்.
ம்.
அவங்க சொல்லி புரிய வைக்க சொன்னா திவாகர் ஆமா ஆமா எப்படின்னா பிசிக்கல் என்பது தப்புமா.
போன வருஷம் ஞாபகம் இருக்கா?
ஆ
போன வருஷம் ஞாபகம் இருக்கா? ராணவெல்லாம் கையில கட்டு போட்டு வந்தான் பிக் பாஸ்க்குள்ள.
ஆ ஆமா ஆமா தண்ணி போட்டு குடிச்சான்.
கை அடிபட்டு கை உடச்சே விட்டானுங்க. அந்த மாதிரிலாம் இந்த பிக் பாஸ் இப்போ சின்ன அடி கூட எவனுக்கு படக்கூடாது, பட்டா போதும் எல்லாம் கூப்பிட்டுருவாங்க.
ஆமா.
ஆச்சு அவங்க மட்டும் தான் சொல்றாங்க, மீதி யாரும் வந்து கத்த மாட்டேங்கிறாங்க. மீதி எல்லாருக்கும் அடிபட்டா ஓகே ஓகே தண்ணி குடிச்சு ஐஸ் பேக் வச்சுட்டு போயிடுறாங்க. இவங்க விஜய் பாரு மட்டும் தான் லைட்டா ஒரு கீழ போட்டோம், ஐயோ என்ன அடிச்சுட்டான், இவன் சும்மா விடக்கூடாது, இவன் விஷம், இவன் எப்படின்னு ஒரு ஷால் கூட கேட்க மாட்டேங்குது.
ஆனா பார்வதிக்கு ஏதாவது ஒரு சின்ன இன்சிடென்ட்னா ஒரு 2 மணி நேரம் உட்கார்ந்து புலம்புதுங்க அது. அப்ப தாங்க முடியல.
ஆஹ் அதனால்தான் நான் கூட இந்த டாஸ்க்ல அவங்க ஃபர்ஸ்ட் வெளியானது நல்லதுன்ட்டேன். அவங்க போயிட்டா நல்லதா இருந்துச்சு.
இல்ல அவங்க இதுக்கே இப்படி பண்றாங்க, இதுக்கே இப்படி பண்றாங்க. யாராச்சும் கேம் கூட்ட விளையாடுவாங்களா? விளையாடவே மாட்டாங்க.
சார் நான் சொல்றேன், அவங்க எந்த டாஸ்கா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அவுட் ஆகிட்டா நல்லது பிசிக்கல் டாஸ்க்ல. இல்லைன்னா இந்த அம்மா புலம்பி புலம்பியே இதாக்கி விட்டுரும்.
ம்.
அவங்களும் டிவா 2 பேருமே அவுட் ஆயிரணும். 2 பேருமே கேமுக்கு ஆக மாட்டாங்க.
திவாகரை நான் அந்த லிஸ்ட்ல சேர்க்கல சார். திவாகரு அவங்க பேர் என்ன பார்வதி இருக்கிறதுனால அவரு சேர்ந்து புலம்புறாரு. இல்லைன்னா அந்த மனுஷன் தான் வந்து சோத்த பார்த்து பேசிட்டு இருப்பாரு, இல்லைன்னா கலையாச்சம் கூட அவங்க கொஞ்சம் பேசிட்டு இருப்பாரு, அவ்வளவுதான்.
ஆனா பாருங்க, பார்வதி இருந்தா திவாகர் எப்படி இருக்காரு, பார்வதி இருந்தா திவாகர் எப்படி இருக்காரு பாருங்க.
ம். ம்.
ஆனா எனக்கு இன்னொன்னு புரியல, கெமி ஏன் லாஸ்ட்ல இருக்கிறாங்க புரியல. அவங்களாம் டாப்ல இருக்க வேண்டிய ஆளு, நல்லா கேம் விளையாடுறாங்க, எந்த ஒரு நெகட்டிவும் இல்ல.
எனக்கு தெரிஞ்சு அவங்க அன்னைக்கு திவாகரை பார்த்து ஒரு இது பண்ணாங்க அலிகேஷன், அது கூட எபிசோட்ல வந்துச்சு. அதுல இருந்து இந்த கெமி யாரும் பிடிக்கிறது இல்லைன்னு கமெண்ட்
ம்.
அது கொஞ்சம் நெகட்டிவா போச்சு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுல இருந்து அது நெகட்டிவா போச்சு.
நெகட்டிவா போச்சு. ஆமாமா. நெகட்டிவா போச்சு.
ஆனா
இல்ல இது
ஓகே, பிக் பாஸ் ஆரம்பிச்சாச்சு. அப்படியே முடிப்போம். முடிச்சுட்டு வந்து பேசிக்கலாம்.
okay okay sir.
பஞ்சாயத்துல பேசுவோம்.
Okay.
Thank you sir.
Thank you, thank you Vicky. Thank you Amit. Thank you. Okay.